சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ராஜ மரியாதை அதிமுகவில் வழங்கப்பட உள்ளது. ஏனென்றால் இரட்டை இலை சின்னம் முழுமையாக ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து இல்லாமல் எடப்பாடியிடம் கொடுக்க முடியாது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் பதவிதான் தற்பொழுது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பொதுச் செயலாளர் பதவிற்காக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தின் உத்தரவை தற்பொழுது காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீதிபதி என்ன கூறுகிறாரோ, பொதுச் செயலாளர் பதவி எடப்பாடி கிடையாது என்று கூறிவிட்டால் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். எடப்பாடியால், எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, அவரது ஆதரவாளர்களால் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதும் செல்லாது என்ற முடிவும் வெளியாகும். கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் உள்ளே வருவதற்கு 75% வாய்ப்புகள் இருக்கிறது என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தேர்தல் ஆணையத்திற்கு மீண்டும் இரண்டாவது கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த கடிதமானது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் இரண்டாவது முறையாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இதன் விசாரணை வருகின்ற 27ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த விசாரணை தான் இறுதிக்கட்ட விசாரணையாக பார்க்கப்படும். இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் அவர்களது கையெழுத்து தேவை என்று கூறிவிட்டால் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைகிறாரோ இல்லையோ, இரட்டை இலையை முடக்கிவிடுவார், வேட்பாளருக்கு ஒதுக்க மாட்டார். ஏனென்றால் இந்த முறை எடப்பாடி பதவியிலிருந்து மட்டுமல்ல, அதிமுகவின் உயர்மட்ட பொறுப்பிலிருந்தும் விலக வேண்டும். அதிமுகவிலிருந்து நீக்க வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. அவர் சாமானிய எம்எல்ஏவாகவோ அல்லது நிர்வாகியாகவோ இருக்கட்டும், எந்த ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பதவியில் இருக்கக்கூடாது என்பதுதான் ஓபிஎஸ் அவர்களது எண்ணம். காரணம், தனிப்பட்ட விரோதமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதிமுகவில் எந்த ஒரு சாதி சமய பாகுபாடு இல்லாமல் சகோதரர்களாக இதுவரை வாழ்ந்தார்கள். ஆனால் எடப்பாடி பொறுப்பிற்கு வந்த பிறகு கோவை மண்டலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முக்கிய பதவியும், தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பதவியிலிருந்து பறிப்பு, உயர் பதவி வழங்காதது, அவர்களை ஓரம் கட்டுவது என்று பல்வேறு மோசமான செயல்பாடுகளில் ஈடுபட்டார். இதற்காகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் குரல் கொடுத்தார். ஆனால் கடைசியில் அவரையே துரோகி என்று கட்சியிலிருந்து எடப்பாடி அனுப்பிவிட்டார். இதற்கு செங்கோட்டையன் அவர்களும் இன்னும் பல முக்கியமான நிர்வாகிகளும் அப்பொழுது எடப்பாடிக்கு ஆதரவுகள் தெரிவித்தார்கள். இப்பொழுது அதற்காக அனுபவிக்கிறார்கள். காரணம், 8 தேர்தல்களில் தோல்வி. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ்ஸிற்கு இரட்டை இலை கிடைக்கலாமா என்பதை.